சத்துருவின் தந்திரங்கள், அதான் அந்த பவுல் ரொம்ப அழகா சொல்ல, சத்துருவின் தந்திரங்களுக்கு நம்ம அறியாதவைகள் அல்லவே. அப்படின்னா என்ன, எனக்கு நமக்கு தெரியாதது இல்லையேப்பா, நமக்கு நல்லா தெரியும் அவன் என்ன என்ன டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுவான். நம்ம சொல்லுவோம்ல, நம்ம பிள்ளை வந்து நம்ம கிட்ட நேரடியாக என்ன பண்ணாது, எப்படி வந்து கேட்டால் அம்மா தருவாங்க, என்ன சொன்னா அப்பா தருவாங்க அப்படின்னு என்ன பண்ணுவோம், பிள்ளைகளுக்கு தெரியும். இந்த காலத்து பிள்ளைகள் தெரியல எனக்கு அதை பற்றி. ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்க தரியா இல்லையா மண்டையில போடவா அப்படி கேட்குதுங்க. ஆனால் என் கணவரை குறித்து என்னுடைய அத்தை மாமா வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, அவருக்கு ஏதாவது ஒன்று வேணும்னு இப்போ நினைக்கிறாரு, எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது அவருக்கு ஏதாவது ஒன்று வேணும்னு அவர் நினைக்கிறாங்க. சின்ன ஜூடா மாதிரியோ இல்லை ஜூடா விட கொஞ்சம் பெருசாக இருக்கும் போதோ என்ன கேட்பாராம், அப்பா காசு இருக்கா அவங்கக்கிட்ட அப்படின்னு கேட்பாராம். அவர் அப்படி கேட்குறாருனாலே அவருக்கு ஏதோ வேணும். இருக்குப்பா, சொல்லுப்பா, என்னப்பா வேணும்? இல்லை காசு இருந்தால் எனக்கு அதை வாங்கி தரீங்களா அப்படின்னு தான் கேட்பாராம். ஒரு நாளும் வந்து அவர் வந்து இது வேணும்னு அடம் பிடிச்சு என்ன பண்ணதில்லை, கேட்டதில்லைன்னு என் மாமியாரும் மாமனாரும் அவரை பற்றி சொல்லுவாங்க. ஆமாம், இது வேணும் அது. இப்பயும் அப்படிதான் இருக்கார். ஆண்டர்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டார். இப்பயும் ஆண்டர்கிட்டயும் அப்படிதான், ஆண்டவரே உங்க சித்தத்தின்படி கொடுங்கப்பான்னு தான் கேட்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நம்ம பிள்ளைங்க நீ எனக்கு வாங்கி கொடுன்னு கேட்குற பிள்ளைய விட உங்ககிட்ட என் காசு இருக்காப்பா அப்படின்னு கேட்கும்போது நம்ம உள்ள என்ன ஆயிடுது, சே நம்ம பிள்ளை பார்த்தீங்களா, அது நம்ம கிட்ட இருக்கான்னு கேட்குதே நம்ம பிள்ளை அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், வாங்கி கொடுக்குறோம். அப்படியே உள்ளம் என்ன பண்ணிடுது, உருகிடுது. ஏசப்பா என் சித்தம் இல்லைப்பா, உங்க சித்தம் ஆக கடவுள் அப்படின்னா அவர் உள்ளம் உருகாதா? எனக்கு இது வேணும்னா வேணும், அதுவும் 2 மாசம் உங்களுக்கு டைம் தரேன், மே 31ஆம் தேதிக்குள்ள நீங்க செய்யலைன்னா அதுக்கப்புறம் நான் சர்ச்சுக்கே வரமாட்டேன். ரிசல்ட் வந்துருச்சு, எனக்கு பைக்கு வேணும், பாஸ் ஆகணும்னு சொன்னீங்கல்ல, எனக்கு வேணும்னா வேணும். இப்போ ஆண்டர்கிட்டே நிறைய பேர் அப்படிதான் கேட்குறாங்க, நீங்க இதை செய்தாதான் நான் ஞானஸ்தானம் எடுப்பேன், இல்லைன்னா நான் எடுக்க மாட்டேன். இப்படி சொல்ற பிள்ளைய ஆண்டவர் என்னதான் பண்ணுவாரு? உங்க பிள்ளைய நீங்க அப்படி சொன்னா என்ன பண்ணுவீங்க? வாங்கி கூட கொடுத்துருவீங்கல்ல, இது சண்டை போடுது, வீட்டுல சமாதானம் இல்லை அப்படின்னு தான் வாங்கி கொடுப்பீங்களே தவிர அந்த பிள்ளைக்கு சந்தோஷமா வாங்கி கொடுப்பீங்களா? ஒரு செய்தி நான் படிச்சேன். ஒரு பையன் அடம் பிடிச்சு தான் அப்பா கிட்ட என்ன வாங்கியிருக்கான், பர்த்டேக்கு வண்டி வாங்கியிருக்கான். அந்த வண்டி எடுத்துட்டு அவன் சென்னை பட்டணத்துல அந்த பீச் ஓரத்துல இருக்கிற அந்த ரோட்ல போகும்போதே அங்கேயே ஆக்சிடென்ட் ஆகி பர்த்டே அன்னைக்கே செத்துட்டான். அவங்க அப்பா அப்படியே அடிச்சுக்கிட்டு அழுகுறாரு. ஒத்த புள்ள, ஆண் பிள்ளை, நல்ல ஒரு 17 வயசோ 18 வயசுக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். புது வண்டி வேணும்னு இத்தனை நாள் அடம் பிடிச்சு வாங்கி கொண்டு போய் என்ன ஆயிடுச்சு?
கர்த்தர் நான் அப்ப அடம் பிடிக்க கூடாதா யாக்கோபு மாதிரி அப்படின்னு கேட்டா, யாக்கோபு பார்க்கறத விட இயேசுவை பார்த்தா பெட்டர்னு நினைக்கிறேன். அப்புறம் யாரு சுலுக்கி சுலுக்கி நடந்துட்டு இருக்குது? இயேசு நல்லா தான் நடந்தார் 3.5 வருஷம். ஹல்லேலூயா. ஆமா, அவருடைய ஜெபம் பாருங்க, மரணத்துல கூட தேவ சித்தத்தை விரும்பின அந்த மனுஷருக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு கர்த்தருடைய உள்ளம் உருகாம இருக்குமா? உங்க வாழ்க்கையிலும் சரி, உங்க பிள்ளைகளுக்காகவும் சரி, உங்க தலைமுறைக்காகவும் சரி, நீங்க ஜெபிக்கும் போது எப்படி தெரியுமா ஜெபிக்கணும்? அப்பா, என் சித்தம் அல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கரத்தில். ஹல்லேலூயா. தரேன்ப்பா, உங்க சித்தம் நிறைவேறுகிறதுக்கு நான் விட்டு கொடுக்குறேன். நீங்க அப்படி சொல்லி பாருங்க, கர்த்தர் உங்களை ஹானர் பண்ணுவார். அவர் உள்ள அப்படியே உருகும். என் பிள்ளைக்கு பாரு எவ்வளோ தேவை இருக்கு, எவ்வளோ பிரச்சனை இருக்கு, ஆனா இதன் நடுவிலும் அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை மறுதலிக்கலன்னு ஆண்டவர் சொல்ல, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என்னை மறுதலிக்கல. இந்த பிரச்சனை நடுவுல நீ என்னை மறுதலிக்கல, இந்த தேவை நடுவுல நீ என்னை மறுதலிக்கல, இத்தனை குறைவுகள் உன்னை சுற்றி இருந்தும் நீ என்னை மறுதலிக்கல. ஹல்லேலூயா. அதான் வசனம், உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவன் உமையே நம்பி இருக்க அப்படின்னு வசனம் இருக்கு. எப்படி? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓகே, உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவன். எப்படியா வசனத்தை எப்படி சொல்லணும் தெரியுமா? நான் உங்களுக்கு இன்னைக்கு கத்துத்தரேன். உம்மையே, ஆமா, உம்மையே நம்பினா என்னன்னா, உறுதியாய் கர்த்தரை பற்றி இருக்கிறவனுக்கு ஆப்ஷன் ஏ பி எல்லாம் கிடையாது, ஒரே ஆப்ஷன் அவரே. ஆமென். அவர் 10 நாள் பார்ப்போம், அவர் செஞ்சா செய்யட்டும், அவர் செய்யலனா 11வது நாள் இன்னொரு ஆப்ஷனுக்கு போயிடலாம். அப்படி இல்லை, 10 நாள் செய்யலைனாலும் 20 நாள் செய்யலைனாலும் கர்த்தர் எனக்கு செய்வார் என்று உம்மையே சொல்லுங்க, என் கூட சேர்ந்து உம்மையே. ஆமென். ஃபாதர் சொல்றார், வேறு ஒரு ஆசை இல்லை இயேசு ராஜா சொல்றாரா, உம்மை தவிர, உம்மை தவிர. அவருக்கு வேற ஆப்ஷனே இல்லை, அவருக்கு நேசிக்கிறதுக்கு வேற யாருமே. அவர் சொல்றார், உங்களை மட்டும்தான்ப்பா, என் ஆசையெல்லாம் நீங்க தான்ப்பா. நம்ம ஆண்டோட சமூகத்துக்கு போகும்போது கூட, அப்பா எனக்கு வேற ஆப்ஷன் நான் வச்சுட்டு உங்க சமூகத்துக்கு வரல, உங்களை தான் நான் நம்புறேன், நீங்க தான் எனக்கு செய்யணும். ஆமென். அவரை உறுதியாய் பற்றி உம்மையே நம்பினபடினால பூரண சமாதானத்தோடு கர்த்தர் அவரை காத்துக்கொள்வார். ஹல்லேலூயா. அந்த கொஞ்ச பலத்தை கர்த்தர் கனப்படுத்துறார். ஹல்லேலூயா. உங்களை நல்லா அறிஞ்சிருக்கிறார். ஆண்டவருக்கு நல்லா தெரியும். இந்த சபையை பார்க்கிறார், பிலதெல்பியா சபையை பார்த்தா அது ஒன்றும் வல்லமை உள்ள சபையோ பராக்கிரமுள்ள. ஏன்னா இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 7 சபையிலையும் இளம், சின்ன சபை, இளம், இப்பதான் உருவான சபை வந்து என்னன்னா இந்த சபை தான், பிலதெல்பியா சபை தான். வெரி யங் சர்ச்னு சொல்றாங்க.
அப்ப யங்கா இளமையா இருக்கிறது கொஞ்சம் பலம் தான் இருக்கு. ஏதோ முதிர்ந்த திருச்சபை இது இல்லை, ஆனா யங் சர்ச் தான். ஆனா வசனம் என்ன சொல்லுது? இவ்வளவு உனக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்துல கூட என்னை மறுதலியாமல் இருக்கிற பாரு. கர்த்தர் கண்டிப்பா ஆண்டவர் அதை பார்க்கிறார். ஒரு ஒரு சூழ்நிலைமை உங்க வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கும் போது நீங்க அந்த சூழ்நிலைமைக்கு எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்றதை கர்த்தர் பார்ப்பார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.